இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் நூற்றம்பது கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு எட்டு காஞ்ச மிளகாய், ஒரு நாலு காஷ்மீரி மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாய் வந்து காரம் இருக்காது, கலருக்காக, கலர் நல்லாயிருக்கும் அதுக்காக. ரெண்டு தக்காளி, தாளிக்கிறதுக்கு பெருங்காயத்தூள், கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை, நல்லெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா. இப்போ உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம இந்த பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு மண் சட்டி அடுப்பில் வைக்கிறேன். மண் சட்டியில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லெண்ணெயில் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் இப்போ வந்து காஷ்மீரி மிளகாய், காஞ்ச மிளகாய் ரெண்டையும் போட்டு நல்லா வறுக்கிறேன். இப்போ இதை வறுத்து எடுத்தாச்சு. அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பூண்டும் சேர்த்து நல்லா வறுக்கலாம். இந்த பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது, இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடியது, அதே சமயம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இந்த பூண்டு சட்னி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இங்கே செஞ்சு சாப்பிட்டே வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பூண்டு வந்து கலர் மாறுற அளவுக்கு, அதே சமயம் வாசனையும் நல்லா வர அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுறேன். அதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்கின எல்லாத்தையுமே சேர்த்து நான் வந்து ஆற வைக்க போகிறேன். ஆற வச்சு இப்போ பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய நல்லெண்ணெயை ஊற்றுறேன் அதில். இப்போ எண்ணெய் சூடான உடனே கடுகு போடுறேன் தாளிக்கிறதுக்கு. அதோட கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மூணும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கூடிய பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடலாம். பேஸ்ட் வந்து நல்லா நைஸாக அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கிளறி விட்டுடலாம். இது போட்டு கிளறும்போது வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குது, உடனே சாப்பிடணும் போல் இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லா வதங்கி அந்த எண்ணெய் மேலே மிதந்து வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது, ஒரு ரெண்டு நாள் ஆனால் கூட நல்லாயிருக்கும் அந்த சட்னி. இது இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சட்னி நல்லா ரெடி ஆயிடுச்சு, எண்ணெய் மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம்.